ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss season 8ஓட இன்னைக்கான promo 3 வந்துடுச்சு. இந்த ப்ரொமோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவகுமார் அவர்கள் வந்து லாஸ்ட்டாக வந்து என்ட்ரி ஆகியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு டாஸ்க்கை வந்து bigg boss கொடுத்துருக்காரு. என்ன டாஸ்க்குன்னா, இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய முகத்திரையை வந்து கிழிக்கிறது தான் இந்த டாஸ்க்கு. முதலாவது வந்து ஜாக்லினை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வாரமுமே வந்து ஒவ்வொரு ஃப்ரெண்டை வந்து சாய்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, இந்த வாரம் உங்களோட டார்கெட் யாருன்னு கேட்குறாரு. அடுத்ததாக விஜய் விஷால். விஜய் விஷால் யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். காதல் மன்னன், அம்பு வீரர் கண்ணன் அப்படின்ட்டு சொல்லலாம். அவருக்கு என்னென்னா காதல் கண்டென்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக முத்து, அறம் அறம் அறம்ங்கிறீங்க, ஆனால் அறத்தை காணோம் அப்படின்ட்டு யார் யா நீ அப்படின்ட்டு வந்து சிவகுமார் பேசுகிறாரு. இப்போ நல்லா தான் பேசுகிறாரு, ஆனால் வீக்கெண்டில் எப்படி பேச போகிறாருன்னு தெரியல. அடுத்த நாட்களில் எப்படி அவரோட கேம் இருக்க போகுதுன்னு தெரியலை. இருக்கிற இந்த 2 வீக்ஸ் சரி அவரோட வாய்ஸ் அவுட் பண்ணணும், அவரோட உண்மையான முகத்தை வந்து காட்டுனா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேம் இனியும் சேஞ்ச் ஆகுச்சுன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இந்த 2 வீக்கில் இதில் வேறு மொத்தமாக கொண்டு வந்து கொட்டுன மாதிரி பழைய கண்டஸ்டண்ட்டும் இப்போ இருக்கிறவங்களும் வேறு இருக்கிறாங்க இல்லையா? இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.